உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எனது உயிர்த்தெழுதலின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாருக்கும் உயிர்த்தெழுதலின் பண்டிகை. ஆகவே நம்முடைய சபைகளிலே இயேசுவின் உயிர்த்தெழுதலின் பண்டிகையை சந்தோஷத்தோடு கொண்டாடுவோம். இயேசு கல்லறையில் இல்லை, இயேசு உயிரோடு எழுந்தார் என்கிற நற்செய்தியை மீண்டும் ஆணித்தரமாக அறிவித்து இயேசுவின் உயிர்த்தெழுதலின் வல்லமையை நம்முடைய ஊழியங்களிலே நிரூபித்து காண்பிப்போம். ஏனென்றால் இயேசுவை எழுப்பின அதே வல்லமை உங்களுடைய திருச்சபைகளில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் கிரியை செய்து அற்புதங்களை அடையாளங்களை நடப்பிப்பாராக. இந்த உயிர்த்தெழுதலின் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து 50வது நாளில நமக்கு பெந்தெகொஸ்தே பண்டிகை. நம்முடைய SPCயின் தலைவராயிருக்கிற பாஸ்டர் KB Edison அவருடைய வழிநடத்தலின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் SPC திருச்சபைகள் விசேஷமாக பெந்தெகொஸ்தே பண்டிகை கொண்டாடும்படியாக நாம் யாவரும் ஒன்று சேர்ந்து இணைந்து அந்த பண்டிகை சிறப்பாக கொண்டாடுவோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதை ஒழுங்குபடுத்துங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த ஈஸ்டர் ரெசரக்ஷன் சண்டேயிலிருந்து பெண்டிகாஸ்ட் டே வரைக்கும் 50 நாட்கள், அல்லாவிட்டால் 7 வாரங்கள் உண்டு. இந்த 7 வாரங்களிலே பரிசுத்தாவியானவர்